வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி சுரக்காய் வதக்கல் பார்க்கலாங்க. சுரைக்காய் வதக்கல், அது வந்து சுரைக்காய் கடைசல்னு சொல்லலாம். இது வந்து சுரைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து அது எப்படி வதக்குறேன்னு பார்க்கலாங்க. நாங்கள் வந்து இதை அடிக்கடி சாதத்துக்கு செய்வோம். வெறும் தனியாக சுரக்காயை வதக்கி செய்வோம், சுரக்காய் சாதம் செய்வோம். அதெல்லாம் ஏற்கனவே பழைய வீடியோவில் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு சுரக்காயும் கூட போடுவோம். பாருங்க, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகா சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுரக்காய் வந்து நீர்க்காயின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது நல்லது தான் உடம்புக்கு. அதனால் அது அப்பப்போ இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்குவோம் நாங்கள். சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சுரக்காய் கடைசல், சுரக்காய் வதக்கல்னு சொல்லலாம். இப்போ வந்து இது வரமிளகா தான் சேர்த்தணுன்ட்டு இல்லைங்க, பச்சை மிளகா கூட சேர்த்தலாம். பூண்டு சேர்த்திக்கலாம் ஒரு பல்லு மட்டும். அது ஆப்ஷனல் தாங்க, சேர்த்தனா சேர்த்தலாம், இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ சுரக்காய் சேர்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு மசாலா தூள் போட்டுக்கணுங்க. ஏன்னா தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா இதுவே தண்ணி காய் தான் சொல்லுவாங்க. நல்லா உங்களுக்கு அதுவே தண்ணி விட்டு வரும். அதனால் வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே வதக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபிங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லது. நாட்டு காய்கறி ரொம்ப நல்லது தாங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாய் தூளும் சாம்பார் தூளும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். ஏன்னா காய் கொஞ்சம் தாங்க, ஒரே ஒரு காய் தான், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துருக்குறேன். காயை பொறுத்து சேர்த்துக்கலாங்க, கார உப்பு வந்து காயை பொறுத்து சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டு இதே அப்படியே பொரியல் மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதுக்கு அது உங்களுக்கு கடைசலாக இல்லாமல் அப்படியே பொரியல் மாதிரி நல்லா வதக்கி விட்டு தேங்காய் துருவல் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இதை வந்து நான் வந்து வதக்கல் மாதிரி செஞ்சேங்க. எங்களுக்கு அப்படி செய்கிறது ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து கிராமத்தில் பிறந்து வளர்ந்ததுனால இந்த நாட்டு காய்கறி தான் அதிகமாக சாப்பிடுவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் நாட்டு காய்கறியே எனக்கு கிடைக்கிறதே கிடையாதுங்க. நாங்களும் கோயம்புத்தூர் பூரா எங்கே கிடைக்குதுன்னு தேடி பார்ப்போம், ஆனால் கிடைக்காது. உழவர் சந்தை போனால் கிடைச்சா கிடைக்குமா, முதல்ல அப்படி தான் போய் வாங்கிட்டு வருவோம். மார்க்கெட்டில் கிடைக்கலாம், உங்களுக்கு கடைகளில் வந்து உங்களுக்கு நல்லா நாட்டுக்காய் கிடைக்க மாட்டேங்குது எங்கள் ஊரில். இதுவே நாட்டுக்காயான்னு தெரில, மொத்தத்தில் நல்லா இருந்ததுங்க, டேஸ்ட் சூப்பராக இருந்தது. பாருங்கள், இப்படி கடைஞ்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக தான் எடுத்துக்கணும், ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தால் சல்லுன்னு போயிருங்க சுரக்காயெல்லாம். இந்த தண்ணி நாட்டுக்காயே அப்படி தான் போகும். அதனால் கொஞ்சம் திக்காக எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க, இருந்தது அட்டகாசமாக. உங்களுக்கு என்னோட இந்த SUVAI 6 channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் கொங்கு ஸ்டைலில் எப்படி எப்படி சமையல் பண்ணுவோம், எவ்வளோ நல்லாயிருக்கும், அதை நான் வீடியோவாக கொடுத்துட்ருக்கிறேன் இந்த SUVAI 6 சேனலில். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி குளம் சேனலையும் பாருங்கள். Thank you.